அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. 17/12/2025 மார்கழி மாதத்தின் இரண்டாம் நாள் புதன்கிழமை, தேய்பிறை பிரதோஷம். மார்கழி மாதத்து இந்த தேய்பிறை பிரதோஷ நாளில் தவறாம சிவ வழிபாடு செய்யுங்க. பிரதோஷ நாளில் விரதமிருந்து வழிபடுபவராக இருந்தால் பிரதோஷ நேரத்தில் சிவாலயம் சென்று சிவதியானம் செய்யுங்கள். உங்களுக்கான பலன் உடனடியாக கிடைக்கும். நம்ம சேனல்ல நான் போடக்கூடிய பதிவுகள்ல உங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும், அக்ஷயபாத்திரம் உணவளிக்கும் திட்டத்தின் மூலம் ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகள் தீர பிரச்சனைகளுக்கு ஏற்ற பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இப்ப இந்த பதிவு கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாம கேளுங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் வழிபாடு செய்யறோம். நம்ம வழிபாட்டுக்கு ஏற்ற பலன் கிடைக்குதா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு கண்டிப்பா இருக்கும். அதனால தவறாம இப்ப நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன கதையை கேளுங்க. ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள ஒரு 3 பெரிய மரம் இருக்கு. 3 மரமுமே பேசிக்குது. என்ன பேசிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம 3 பேருமே ரொம்ப பெருசாயிட்டோம், எப்பனாலும் இப்ப வந்து நம்மளை வெட்டிடுவாங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்ப அதுல ஒரு மரம் சொல்லுது, என்னெல்லாம் வெட்டுனா நான் வந்து பெரிய படகா வந்து யூஸ் ஆவேன் அப்படின்னு சொல்லுது. இன்னொரு மரம் சொல்லுது, நான் ராஜாவுடைய அரண்மனையில தங்க நகைகள் வைக்கக்கூடிய பெரிய பெட்டகமாவேன்னு சொல்லுது. இன்னொரு மரம் சொல்லுது, அந்த ராஜாவுக்கு பிறக்க போற குழந்தைய சுமக்கிற ஒரு தொட்டிலா நான் ஆவேன் அப்படின்னு சொல்லுது. இப்படி 3 மரமும் பேசிட்டு இருக்கும் போது அந்த வழியா ஒரு 2 பேர் வராங்க. அவங்க 2 பேரும் என்ன பேசிட்டு வராங்க தெரியுமா? அப்பா, எவ்வளோ பெரிய மரம், இதை வெட்டணும் அப்படின்னா அடுப்பெரிக்கிறதுக்கு பல வருஷம் நமக்கு கவலையே இல்லை அப்படின்னு பேசிட்டு வராங்க. உடனே இந்த 3 மரங்களும் என்ன நினைக்குது, நம்ம என்ன நினைச்சிட்டு இருந்தோம், ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு ஃபீல் பண்ணுது. அவங்களும் மரத்தை வெட்டிடுறாங்க. மரத்தை வெட்டி வீட்டுக்கு கொண்டுட்டு போறாங்க. அந்த 2 பேர்ல ஒருத்தர் அப்பா, ஒருத்தர் மகன். மகனுடைய ஒய்ஃப் பாத்தீங்க அப்படின்னா பிரெக்னெண்டா இருக்காங்க. அப்ப மகன் சொல்றாரு, என்னுடைய மனைவிக்கு இந்த மரத்துல ஒரு தொட்டில் செஞ்சிடலாம்ப்பா, பிறக்க போற குழந்தைக்காக என்னுடைய மனைவி ஆசைப்படுறா, ஒரு தொட்டில் செய்யலாம் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு அந்த அப்பா வந்து தொட்டில் செய்யறாரு. அப்ப இன்னைக்கு வந்து மருமக கேட்டான்னு தொட்டில் செய்றீங்க, எனக்காக ஒரு சின்ன பெட்டி செஞ்சு கொடுங்க, என்னுடைய துணிமணிகளையும் என்னுடைய நகைகளையும் வச்சுக்கிறேன்னு சொல்றாங்க. சரின்னு இப்ப பெட்டியும் தயாராயிருச்சு, குழந்தைக்கான ஒரு தொட்டிலும் தயாராயிருச்சு. மீதி மரத்தை பார்த்தா பெருசா இருக்கு. அப்ப அப்பாவும் பையனும் ஒரு யோசனை பண்றாங்க. என்ன தெரியுமா, நாம இந்த ஊருக்குள்ளேயே வியாபாரம் செய்யறதுனாலதான் நம்மளுடைய வியாபாரம் பெருசா வளர மாட்டேங்குதுப்பா. இப்ப இவ்வளோ பெரிய மரம் நமக்கு கிடைச்சிருக்கு, இதை ஒரு படகாக்கி இந்த படகு மூலமா நம்ம பக்கத்து ஊருக்கு போய் வியாபாரம் செஞ்சோம் அப்படின்னா நாம செல்வந்தரா மாறலாம் அப்படின்னு சொல்றாரு. உடனே ஓகே, அப்ப நம்ம இதை வந்து படகாக்கிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. மரம் நினைச்சது என்ன, ஒரு மரம் படகாகணும்னு நினைச்சிச்சு, ஒரு மரம் பெட்டகமாகணும்னு நினைச்சிச்சு, ஒரு மரம் ஒரு தொட்டில் ஆகணும்னு நினைச்சிச்சு. ஆனா இவங்க 3 பேருமே ராஜா வீட்டுல ஆகணும் அப்படின்னு இந்த 3 மரமுமே நினைச்சிச்சு. ஆனா இப்ப ஒரு ஏழை குடும்பத்துல, ஒரு ஏழை வீட்டுல இப்ப இந்த மூன்றுமே நடந்துருச்சு. ஆனா மரம் நினைத்தது என்ன? ஒரு பெரிய ராஜா வீட்டுல இதெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நினைச்சு பிரார்த்தனை பண்ணிச்சான். அப்ப அன்று இரவு கொற்ற மழை வந்து கதவை தட்டுறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த நாட்டு ராஜாவோ ராணியும் பக்கத்துல நிறைய பேரும் வந்திருக்காங்க. எங்க நாட்டுல சில பிரச்சனை, அதை நாங்க தீர்த்து வைக்கிறதுக்காக பக்கத்துல ஒரு ஊர் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. நான் வர்ற வரைக்கும் என்னுடைய மனைவியும் இந்த குழந்தையும் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சரிங்க, ராஜாவே நம்மளை நம்பி இந்த பொறுப்பை கொடுத்துருக்காருன்னு அந்த ராணியும் அந்த குழந்தையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. அப்ப ராஜா ஐயோ ரொம்ப இருட்டிருச்சே, பக்கத்து ஊருக்கு எப்படி போறது அப்படின்னு யோசிக்கிறாரு. அப்போ இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க, எங்ககிட்ட அழகான படகு இருக்கு, அந்த படகுல போங்க அப்படின்னு சொல்றாங்க. ராஜா படகு எடுத்துட்டு கிளம்பிடுறாரு. ராணி அந்த குழந்தைய கொண்டு வந்து அந்த தயார் பண்ணி வச்சிருக்காங்க இல்லையா, அந்த தொட்டில்ல போடுறாங்க. ராணி நகைகள், அவங்க உடுத்தி இருந்த உடை எல்லாத்தையும் எடுத்து அந்த பெட்டகத்துல வச்சிடுறாங்க. அந்த மூன்று மரங்கள் நினைத்தது இப்ப நடந்துருச்சா இல்லையா? ஆனா எப்படி நடந்துச்சு? மூன்று மரங்கள் நினைக்கும் போது ஒருத்தர் வந்து அதை வெட்டி எரிக்கணும்னு நினைக்கிறாரு. அந்த நேரத்துல சிந்தனை மாறுது. அந்த நேரத்துல அந்த மூன்று மரமும் நினைத்தது போலவே நடக்குது. ஆனா ராஜா வீட்டுல நடக்கல. அதன் பிறகு ராஜா வராரு, அந்த மூன்று மரங்களும் நினைச்ச மாதிரியே நடந்துருச்சு. நினைத்த விஷயம் ஏதோ ஒரு இடத்தில் கண்டிப்பா நடக்கும். ஆனா நம்ம போற வேகத்துல அது எப்ப நடந்துச்சுன்னே தெரியாம போய்கிட்டே இருக்கிறோம். நானும் டெய்லி சாமி கும்பிடுறேங்க, மந்திரம் சொல்றேங்க, எனக்கு ஒண்ணும் நடக்க மாட்டேங்குன்னு உங்களை எத்தனை பேர் சொல்லியிருப்பீங்க? இந்த கதையை ஒரு முறைக்கு பல முறை கேட்டு பாருங்க. ஏதாவது ஒரு இடத்துல நீங்க நினைச்ச விஷயம் கண்டிப்பா நடந்திருக்கும். ஆனா அதை நீங்க கண்டிப்பா கவனிக்க தவறி இருப்பீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்ப நான் சொன்ன விஷயம் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை உங்க வீட்டு குழந்தைகளுக்கும் நீங்க கண்டிப்பா அதாவது சொல்லிக் கொடுங்க, அல்லது போட்டு காட்டுங்க. உங்க நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் தவறாம ஷேர் பண்ணுங்க. சரி, இந்த பிரதோஷ நாள்ல நாம செய்ய வேண்டிய வழிபாடை பார்க்கலாமா? இந்த பிரதோஷ நாள்ல நீங்க செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? கண்டிப்பா சிவாலயத்துக்கு போங்க. முடிந்தளவு சிவபெருமானுக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுங்க. ஏன்னா சிவபெருமான் அபிஷேக பிரியர். அபிஷேகத்துக்கு தேவையான பொருளை வாங்கி கொடுங்க. இந்த நாள்ல நீங்க நினைத்த விஷயம் நினைத்த மாதிரியே நடக்கணும் அப்படின்னா ஒரு 10 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு, இப்பெல்லாம் 10 ரூபாய் பாக்கெட்டே வந்துருச்சு நவதானியம். நான் கூட சமீபத்தில் ஒரு நாட்டு மருந்து கடையில பார்த்தேன். ஒரு நவதானிய பாக்கெட்டை வீட்டுக்கு வாங்கிட்டு வாங்க. நவதானியம் இல்லை அப்படின்னு உடனே ஐயோ இது இல்லையே, எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொன்னா போய் வாங்கிட்டு வர மாட்டாரே அப்படின்னு உடனடியாக கவலைப்படாதீங்க. வீட்டில் என்னென்ன தானியங்கள் இருக்கோ அதெல்லாம் சேகரித்து ஒரு தட்டில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த பிரதோஷ நேரத்தில், அதாவது மாலை 4:30லேருந்து 7 மணிக்குள்ள இந்த விஷயத்த செய்யணும். உங்கள் வீட்டு பூஜையில் ஒரு விளக்கு பொருத்தி வச்சுட்டு சிவபெருமானுக்கு பிடித்த நிவேதனங்களை படைச்சிட்டு அதோடு சேர்த்து ஒரு மாதுளம் பழத்தையும் வச்சுட்டு பத்தி பொருத்தி வச்சு ஒரு நெய் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு அந்த நவ தானியத்தின் மேலே நீங்கள் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கணும் அப்படின்னு உங்களுடைய மோதிர விரலால எழுதுங்க. அந்த நவதானியத்தை ஒரு மூட்டை கட்டி வச்சிருங்க. அடுத்த பிரதோஷம் அன்னைக்கு ஓடுற ஆத்துல கொண்டு போய் போட்டுருங்க. இப்ப நான் சொன்ன இந்த சூட்சமத்தை நீங்க நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. மறுபடியும் சொல்றேன், இப்ப நான் சொன்ன கதை நம்பிக்கைக்கு ஒரு பெரிய உதாரணம். நாம நம்பிக்கையோடு எதை நினைச்சாலும் ஏதாவது ஒரு வழியில அது கண்டிப்பா நடந்தே தீருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
நம்முடைய Epic talks Tamil YouTube சேனலையும் தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிச்சயமாக அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது போன்ற நிறைய விஷயங்கள் தொடர்ந்து வர இருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.